வணக்கம் நண்பர்களே, PonKaali valasu சித்தர் சுவாமிகளை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கோம். வாங்க சித்தரை தரிசனம் பண்ணலாம். நண்பர்களே, இதுதான் PonKaali valasu சித்தர் சுவாமிகளோட ஆசிரமம். PonKaali valasu கிராமத்திலே அமைஞ்சிருக்கு. வாழும் சித்தரான PonKaali valasu சித்தர் பார்ப்பதற்கு எளிமையா உள்ளவர். எப்பவுமே ஒரு வெள்ளை வேஷ்டி, ஒரு வெள்ளை துண்டோட தான் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. தலையில நீண்ட ஜடாமுடியோட அவரோட கருணை பொங்கும் கண்களால நம்மளை பார்த்தாருனாவே போதும், நம்மளோட துன்பம்லாம் பறந்து போயிடும். இயற்கை அழகு கொட்டி கிடக்கிற பச்சை பசுமையா எங்கிட்டு திரும்பினாலும் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய இந்த PonKaali valasu சித்தர் சுவாமிகளோட ஆசிரமம் எங்க இருக்கு, இந்த PonKaali valasu கிராமம் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையத்திலிருந்து திருச்செங்கோடு போற வழியில ஜேடர்பாளையத்திலிருந்து கரெக்டா 5வது கிலோமீட்டர்ல இந்த PonKaali valasu கிராமம் இருக்கு. பஸ் ஸ்டாப்புக்கு பேரு ரைஸ் மில் பஸ் ஸ்டாப், அதாவது இலந்தை கொட்டை ரைஸ் மில் அப்படின்னு சொல்றாங்க இந்த பஸ் ஸ்டாப்போட பேரு. டூ வீலர்லயோ கார்லயோ வர்றவங்க இந்த ரைட் சைடு தெரியுது பார்த்தீங்களா வாட்டர் டேங்க், இந்த வாட்டர் டேங்க் ஒட்டி மேற்கு பக்கம் போற ரோட்ல தான் PonKaali valasu கிராமம் இருக்கு. ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள போனோம்னா ஆசிரமத்துக்கு போயிடலாம். இங்க வந்திருக்க பக்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்போம்.
ஐயா, நான் வந்து பட்டலூர் சாலப்பாளையங்க, ராமகிருஷ்ண பட்டலூர் சாலப்பாளையம், திருச்செங்கோடு தாலுக்கா, ராமக்கல் மாவட்டங்க. நான் வந்து என் பேர் அல்லாளி கவுண்டருங்க. நான் பொண்ணு புரோக்கராக போய்கிட்டு இருக்கிறேங்க. இவர் வந்து நாங்கள் முன்னே வேலைக்கெல்லாம் போகிற போது காட்டுக்கால இருப்பார். அவர் பாட்டுக்கு போவார் வருவார். அப்போ வந்து சரியாக வரும் பார்த்துட்டு வருவோம். அப்புறம் எதாவதுன்னா திருநீறு கொடுக்குற மாதிரி அப்படியே மண்ணை தான் அள்ளி கொடுப்பாரு. அது எனக்கு ஞாபகம் இருக்குது, 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. அப்புறம் இப்போ தற்செயலாக போய் பார்த்துட்டு கால் வலியாக இருக்குன்ட்டு போனேங்க. அப்புறம் இப்படி ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் போனால் பாடம் போட்டால் உடனே நல்லாகுது. அப்புறம் அவர் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் போடுவாங்க. கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. டெய்லி வர சனத்துக்கு 40-50 பேர்த்துக்கு பார்த்து விடுவார். அவர் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாவே நம்மளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் கூட கழிஞ்ச மாதிரி இருக்குங்க. உடம்பு தெளிவாக இருக்குங்க.
அவர் பாடம் போடுறதுன்னா என்னண்ணே?
பாடம் போடுறோன்னா பத்தினி தலையில் போடுவாருங்க. இப்படி
வேப்பலையில
வேப்பலையில் போடுவாருங்க.
அதாவது மந்திரிக்கிற மாதிரி.
ஆமாம், அப்படி மந்திரிக்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க. அவர் ஒரு பாடம், அவர் கையில் பத்தினி தழை எடுத்து நம்ம மூஞ்சி பார்த்தாவே நம்மளுக்கு நல்லா போயிருங்க.
ஜானகி செல்வராஜ். கருமாண்டமலைங்க. நாங்கள் 10 வருஷமாக வரோங்க. பையனுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. 29 வயசு ஆயிடுச்சுன்னு நாங்கள் கேட்கலான்னு வந்தோம்.
சாமியோட அருளால உங்களுக்கு கண்டிப்பா.
சாமியோட அருளால் கிடைக்கும்னு வந்திருக்குறோங்க.
உங்களுக்கு எந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் இருக்கு?
கோரிக்கை நாம் எது கேட்டாலும் நிறைவேறுங்க. கல்யாணம், போர் போடுறது, வீடு கட்டுறதுக்கு, உடம்பு சரியில்லாமல் வர்றது எல்லாமே நிறைவேறும் கேட்டால்.
சித்தர் சுவாமிகளை தரிசனம் பண்ண வர்றவங்க என்னென்ன பொருட்களை தங்களோட கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்ப்போம். சித்தர் சுவாமிகளோட தரிசன நேரம் காலையில 8:30 12 மணி வரைக்கும் அப்படின்னு இங்க போட்டிருக்காங்க. வெற்றிலை, பாக்கு, துளசி, எலுமிச்சப்பழம், ஊதுபத்தி, கற்பூரம், தீபத்துக்கு எண்ணெய் அல்லது நெய், ரெண்டுல ஏதாவது ஒன்று கொண்டு வரலாம். வந்த உடனே இங்கே உள்ள நோட்டில் வந்து பேர், ஊர், மொபைல் நம்பரை எழுதிடணும். அதில் வருஷ பிரகாரம் 1 2 3ன்னு போட்டிருப்பாங்க. அதுபடி தான் நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம உள்ளே போய் தனித்தனியாக தான் சித்தரை பார்க்கலாம். மற்ற இடத்துல மாதிரி எல்லாருக்கும் மத்தியில் வச்சு சித்தர் வந்து நம்மளுக்கு அருள்வாக்கு சொல்ல மாட்டார். தனியாக உள்ளே போனோம்னா நம்மளுக்கு அருள்வாக்கு சொல்லுவார். எனக்கு சொல்லுவார். அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், அதை பார்க்கலாம். இங்கே உள்ள நோட்டில் தான் நம்மளோட பேர், ஊர், மொபைல் நம்பரை எழுதணும். இவங்க கூப்பிடுவாங்க. இவங்க சித்தரோட உதவியாளர்கள். சித்தரை பார்க்கறதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சித்தரை பார்த்துட்டு வெளியில வர்றவர் ஒரு நண்பர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்போம். வாங்க.
சத்தமா சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா, நான் வந்து செந்தில்குமார், கரூர். நான் கடந்த 2 வருஷமாக வந்து இந்த நம்ம PonKaali valasu கோயிலுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கிறேன். வந்துட்டு போனால் எங்களுக்கு ஒரு மன நிம்மதி. அதே மாதிரி அவருடைய ஆசீர்வாதம் நல்லாயிருக்கும். நாம் என்ன நினச்சி வந்தோமோ அதை வந்து கரெக்டாக இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாது, இதனால் இது கொஞ்சம் அல்லது இது நடத்து, இதனால் ஒன்றும் தப்பு வராது அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணாருனாவே அது நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு காரியம் செய்யும்போதும் ஐயா வந்து பார்த்துட்டு தான் சாமியை வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் செய்வேன். கடந்த 2 வருஷமாக வர்றேன். எங்கள் பேர் அப்பா அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக வந்துட்டுருக்காங்க. இது வந்துட்டு போனாவே எனக்கு ஒரு மன நிம்மதி. அவ்வளோதான்.
சித்தர் வந்துட்டாரு. சித்தர் வீடு பக்கத்துல தான் இருக்கு. நடந்து வர்ற தூரம் தான். இவ்வளவு வயசுலயும் அவரு நடந்து வர்றாரு. அதுவே ரொம்ப நம்மளுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. சித்தர் உள்ள வந்தோடனே வேப்பங்குலையை கொண்டுட்டு வந்துடுறாங்க பக்தர்கள்லாம். பாடம் போடுறாரு.
பாடம் போட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் விபூதி கொடுக்குறாரு. அடுத்து பூஜை நடக்குது அருள்வாக்கு சொல்றதுக்கு முன்னாடி. வாழும் சித்தரான PonKaali valasu சித்தர் சுவாமிகள்கிட்ட நம்மளும் உள்ள போய் அருள்வாக்கு கேட்போம்.
அடுத்த யாரு? அடுத்தது.
சித்தர் சுவாமிகள்கிட்ட அருள்வாக்கு கேட்டுட்டு வெளியில வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்க அன்னதானம் போடுறாங்க மத்தியானம். தினந்தோறும் பக்தர்களுக்கு சித்தர் அருள்வாக்கு சொல்றாரு.
அன்னதானம் என்னைக்குண்ணே? வெள்ளிக்கிழமை மட்டுமா?
இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டும்தான்.
ஆ.
சுப்பிரமணியம்.
ஆ. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோபிக்கு பக்கத்தில் காராப்படி.
சும்மா சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்கள்.
கோபிக்கு பக்கத்தில் காராப்படி. நான் அதான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாமி வந்து பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
இதான் ஃபஸ்ட் டைம்.
சரி.
சித்தர் சுவாமிகள் பல வருஷமா இந்த பகுதியில் உள்ள பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு வர்றாரு. இங்க வந்திருக்க பக்தர்கள்ல பல பேர் வந்து குழந்தையா இருக்கையில இருந்தே இங்க வந்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கூட எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சித்தர்கிட்ட வந்து ஆசி வாங்கிட்டு போறாங்க. வீடியோவோட ஆரம்பத்துல சித்தர் சுவாமிகளை ரொம்ப எளிமையானவர் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்ப்போமா? சித்தர் சுவாமிகளை பார்க்க வர்ற பக்தர்களுக்கு, அருள்வாக்கு கேட்டு வர்ற பக்தர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் எதுவுமே கிடையாது. உங்களால எவ்வளவு கட்டணம் வைக்க முடியுமோ அதை அவருக்கு முன்னாடி உள்ள தட்டுல வச்சுட்டு வந்தா போதும். இங்க வந்து சித்தரை பார்க்கறது ஒரு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்ற மாதிரி மட்டும்தான். இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து நண்பர்களும் PonKaali valasu சித்தர் சுவாமிகளை நேர்ல வந்து தரிசனம் பண்ண உணர்வை உங்களுக்கு கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நண்பர்களே. நீங்களும் ஒரு தடவை நேர்ல வந்து சித்தர்கிட்ட அருளும் ஆசீர்வாதமும் வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். மறந்துடாம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. தெரிஞ்சவங்களுக்கும் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு உபயோகமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.